Hi friends, welcome to Kodiyaazh. நம்மளை சுற்றி இருக்கிற பிரபஞ்ச ரகசியங்களை விட நம்ம பூமிக்குள்ளேயே ஒரு பெரிய குழப்பமான கேள்வி இருக்குது. அதுதான் பெர்முடா முக்கோணம். இந்த ஏரியா வெறும் கடலா, இல்லைன்னா ஹாலிவுட் படத்தில் வர மாதிரி டைம் டிராவல் நடக்கிற இடமா? இந்த கடல் பகுதிக்குள்ளே போன 50க்கும் மேற்பட்ட கப்பல்கள், 20க்கும் அதிகமான விமானங்கள் ஏன் கடந்த 100 வருஷமாக காணாமல் போச்சு? ஏலியன்ஸா, அட்லாண்டிஸ் நகரமா, எது உண்மை? வாங்க இன்னைக்கு வரலாற்று சான்றுகள், புவியியல் காரணங்கள்னு எல்லாத்தையும் ஆழமாக அலசி சூப்பரான சயின்ஸ் டூர் போகலாம். சரி, இந்த இடத்துக்கு ஏன் இவ்வளோ பப்ளிசிட்டி கிடச்சுன்னு பார்ப்போமா? இங்கே நடந்த சில ஷாக்கிங் சம்பவங்கள் தான் இதற்கு காரணம். ஃபஸ்ட்டு சம்பவம், USS Cyclops 1918ஆம் ஆண்டு அமெரிக்க கடற்படையோட இந்த பெரிய கப்பல் 306 பேரோட எங்கே போச்சுன்னே தெரியல. கடற்படை வரலாற்றிலேயே இதுதான் அதிக உயிர்களை பழி வாங்கிய விபத்து. ஒரு அவசர கால சிக்னல் கூட இல்லாமல் காணாமல் போயிருக்குது. செகண்ட் சம்பவம், Flight 19 1945இல் நடந்திருக்குது. இதுதான் பெர்முடா முக்கோணத்தோட கிளைமேக்ஸே. 5 குண்டு வீசும் விமானங்கள் பயிற்சிக்கு போச்சு. ஆனால் வானிலையும் கிளியராக இருந்தது. விமானிகள் குழப்பமாக பேசி கடல் ரொம்ப வித்தியாசமாக தெரியுதுன்னு சொல்லிட்டு மாயமாயிட்டாங்க. அவங்கள தேடி போன ஒரு விமானமும் காணாமல் போயிடுச்சு. மொத்தம் 6 விமானங்கள் காலி. இந்த சம்பவங்கள் தான் மர்ம கதைகளுக்கே விதை போட்டுச்சு. சரி வாங்க இப்போ அறிவியல் காரணங்களுக்கு வருவோம். ரொம்பவே உறுதியான ஒரு கோட்பாடு இருக்கு, மீத்தேன் ஹைட்ரேட்ஸ். இது எப்படி உருவாகுது? கடலுக்கு அடியில் அதிக அழுத்தத்தில் மீத்தேன் வாயு ஐஸ் மாதிரி உறைஞ்சு படிஞ்சிருக்கு. இது ஒரு நிலையற்ற ஐஸ் குண்டு மாதிரி. சின்னதாக நிலநடுக்கம் வந்தாலோ மண் சரிஞ்சாலோ இந்த மீத்தேன் ஐஸ் திடீர்னு கேஸாக மாறி கடலுக்குள்ளே ராட்சத குமிழாக வெடித்து வெளியில் வரும். அந்த குமிழ்கள் மேலே கப்பல் வரும்போது கப்பலுக்கு அடியில் இருக்கிற தண்ணியோட அடர்த்தியை திடீர்னு குறைச்சி ஜீரோ பண்ணி விட்டுரும். மிதக்கும் தன்மை போனதால கப்பல் எந்த சிதைவும் இல்லாமல் ஒரு செகண்ட்ல அப்படியே கடலுக்கு அடியில் போயிடும். மீத்தேன் வாயு ஒரு பக்கம்னா இந்த ஏரியாவோட இயற்கை அமைப்பு இன்னொரு பக்கம் ரொம்பவே மோசமானது. கல்ஃப் ஸ்ட்ரீம் உலகத்திலேயே ரொம்ப வேகமாக ஓடுற கடல் நீரோட்டம் இதுதான். விபத்து நடந்தா சிதைவுகளை ராக்கெட் வேகத்தில் இழுத்துட்டு போய் பல மைல் தூரத்தில் விட்டுடும். அதனால தான் தடயங்களே கிடைக்கிறது கிடையாது. Second, rogue waves. இந்த ஏரியாவில் ஆழம் குறைவான இடங்கள் நிறைய இருக்குது. புயல் வரும்போது ராட்சத சுவரை போல எங்கிருந்து வருதுன்னே தெரியாத இந்த ரோக் வேவ்ஸ் உருவாகி கப்பலை ஒரே நொடியில் கவிழ்த்து விட்டுரும். மூன்றாவது காந்தப்புல குழப்பம். இந்த இடத்துல காந்தப்புலம் ரொம்பவே குழப்பமாக இருக்குது. அதனால பழைய கப்பல்களில் இருந்த திசை காட்டிகள் திசை மாறி மாலுமிகள் வழி தவறி கடைசியில் எரிபொருள் இல்லாமல் விபத்தில் போய் சிக்கிடுறாங்க. ஃபைனலாக இந்த முக்கோணத்தில் அதிக விபத்து நடக்க இன்னொரு முக்கிய காரணம் நம்மளோட தவறுகள் தான். காணாமல் போன பல விமானங்களில் பயிற்சி விமானிகள் தான் நிறைய பேர் இருந்திருக்காங்க. குழப்பமான காந்தப்புலத்தால் அவங்க திகைச்சு போய் தவறான முடிவை சம்டைம்ஸ் எடுத்துடுறாங்க.
செகண்ட் திங், டிராஃபிக்கல் பகுதியில் திடீர்னு புயல் வரும்னு தெரிஞ்சும் சில மாலுமிகள் அதை பற்றி கவலைப்படாமல் வேகமாக போகிறாங்க. இதுவும் விபத்துக்குள்ளாகிறதுக்கான காரணம்தான். நெக்ஸ்ட்டு, அதிக டிராஃபிக்கு. இந்த ஏரியா சர்வதேச போக்குவரத்துக்கான முக்கியமான வழியாக இருக்குது. டிராஃபிக் அதிகமாக இருந்தால் நார்மலாக விபத்துகளும் அதிகமாக தானே இருக்கும். இதுவும் ஒரு முக்கியமான காரணம்தான். பெர்முடா முக்கோணத்தோட மர்மத்துக்கு பின்னாடி ஏலியன்ஸோ இல்லை பயங்கர சக்தியோ எதுவும் இல்லை. ஆனால் மீத்தேன் வாயுவோட ரகசிய தாக்குதல்களும் இயற்கையின் சக்திகள் மற்றும் நம்ம தவறுகள்னு அறிவியலும் புவியியலும் கலந்த காரணங்கள் தான் இருக்குது. மர்ம கதைகளை தேடி போகாமல் அறிவியல் பக்கம் வந்தால் உண்மையான பதில்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த உண்மைகளை தெரிஞ்சதும் உங்களுக்கு எப்படி இருக்குது? பெர்முடா முக்கோணம் பற்றி உங்களோட கருத்து என்னன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.